நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள்.
ஹாய் உறவுகளே, நாங்கள் எங்கே போயிட்டே இருக்கோன்னா,
எங்கே போகிறோம்மா?
இன்னைக்கு வந்து மை தங்கத்துக்கு பிறந்த நாள். அதனால அந்த தங்கத்துக்கு என்ன வாங்க போகிறோன்னா, தங்கம்லாம் என்னால் வாங்க முடியாது இப்போ இருக்கிறதுக்கு. அதனால நாங்களும்
எனக்காம்மா தங்கம்னு சொல்றீங்க என்னையா?
நான் அப்பாவை தான் சொன்னேன். நாங்கள் வந்து கேக் வந்து வாங்கலான்ட்டு போயிட்டுருக்கோம்.
வேற எங்க போகிறோம்?
வேற எங்கேயும் போகல. என்ன பண்ணுற என்ன பண்ணுறடா போலாமா? ஆ சரி, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
ஹாய்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கேன். அது போல் நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். ஓகேங்களா? வாங்க வீடியோவில் போயிடலாம். என்ன பண்ணுற என்ன பண்ணுறடா ஓடிட்டுடா வாத்து. காக்கா பாக் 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 பாக். ஓகே, வாத்தை பார்த்துக்கிட்டு ஓடி வந்தாச்சு. ஓடியா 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 போகலாம்.
நாட்டு விட்டு வட்டிங்க.
உன்னைய மாட்டி விட்டு வந்துட்டேன் நானும். ஓகே, அப்படியே ஜாலியாக வாக்கிங் நடந்துகிட்டே போவோம்.
இன்னைக்கு எங்கள் அப்பாவுக்கு பர்த்டே.
நடக்கிறோம் நடக்கிறோம் நடந்து கொண்டே இருக்கோம். இன்னும் மெயின் ரோடு வரல.
ஆ பாத்தியாம்மா, இங்கேயும் ரோடு போடு.
நாங்கள் இன்னொரு இடத்துக்கும் போகிறோம். முடிஞ்சாதாங்க வீடியோ எடுக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பர்த்டே வீடியோ மட்டும் பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, நாங்கள் அப்படியே நடந்து போகிறோம்.
என்ன காமி
குட்டி சார் வந்து உன்னை காமிக்கலையா? இந்தா இந்தா.
என்ன பண்ணுறீங்க நண்பர்களே?
ஆ நண்பர்களே, எவ்வளோ பெரிய நண்பர்கள்.
சாப்பிட்டீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஒரு வழியாக மெயின் ரோடை நாங்கள் ரீச் பண்ணிவிட்டோம்.
ஆ நான் வர ஒரே சாணியாக இருக்காங்க.
நீ இந்த சைடு வாடா, நீ அந்த சைடு இருந்தனால எடுக்க முடியாது. அணில் குட்டு குட்டு என்ன ஓடுகிறது. ஏடா வந்துட்டோம்.
வாங்க திரும்பி நடக்கிறோம். ஆமா கொடி இருக்கு.
நடக்க நட தெருவுக்கு வந்தாச்சு. ஃபங்க்ஷனுக்கு வந்தேன். எங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் பார்த்தாச்சு. ஃபுல்லாலாம் நல்லா கவர் பண்ண முடியல, மூஞ்சி வலிக்கும் அவ்வளோதான். அப்புறம் குட்டீஸு அந்த சைடு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. தங்கச்சி பாப்பாவை ஜித்து உட்காந்துருக்கான். நான் ரொம்ப க்ளோஸ் எனக்கு அவங்க. வீட்டுக்கு போகலாமா? டான்ஸ் ஆனது போதும்ல, வீட்டுக்கு போகலாமா? போகலாமா? ஆ சரி, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
ஹாய்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஒரு வழியா அப்பாவுக்கு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துட்டோம்.
ஒரு வழியாக ஃபங்க்ஷன்லாம் போயிட்டு வந்தாச்சு.
வாங்க அப்பா
நாங்கள் வந்து ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தாச்சு. ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தாச்சு. இப்போ எங்கே வந்திருக்கோம்னா
கேக் கடை.
கேக் ஷாப் வந்திருக்கோம். இல்லை போகலாம். எது வாங்க போகிற?
ஆ
ஐ
தெரியும், போடுவேன். இங்கிலீஷில் சொ தமிழில் சொன்னீங்களான்னு தெரியாது. வாங்கிட்டு எனக்கு டேஸ்ட் டேஸ்ட் பண்ணிட்டாங்க.
கேக் வாங்கியாச்சு.
வாங்க
இவனுக்கு வந்து டேஸ்ட்டுக்காக ஒரு கேக்கு நாங்கள்.
ஃப்ரீ
ஓகே போகலாமா?
பிடிங்க.
உறவுகளே, ஜித்து வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து சர்ப்ரைஸ்க்காக என்ன பண்ணியிருக்கடா சொல்லு நீயே.
ரெடி பண்ணியிருக்கேன்.
ரெடி பண்ணியிருக்கான். அவனுக்கு தெரிஞ்சதை நான் கூட வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டான். அவன் தான் எல்லாமே பண்ணுவேன்னு சொல்லிட்டான். அதனால சரி அவரோட ஆசைக்காக நான் எல்லாமே விட்டுட்டேன். இப்போ வந்து கேக்கெல்லாம் எடுத்து வந்து வச்சுருக்கான். எங்கள் அப்பா வந்து
சரி நான் போய் அப்பாவை கண்ணு மூடி கூப்பிட்டு வரேன்.
அவங்க அப்பாவை கண்ணு மூடி கூப்பிட்டு வரானாம். தாத்தா கிட்ட நாம வாங்கிட்டு போகிறான்.
சரி போய் கண்ணு மூடி கூப்பிட்டு வரேன்.
ஏய் வெயிட் வெயிட் வெயிட், அப்படியே கண்டினியூ பண்ணலாம்.
எல்லாரும் இங்கே இருங்க.
நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கனால அப்பா எடுத்து வைக்கிறாங்க.
எவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு.
ஜில்லுன்னு இருக்கா? பொறுமையாக எடுக்கணும் சரியா?
கவர் தூக்குங்க.
ம் அது சேருக்கு அப்படியே சுற்றி வச்சிருக்கா என்னோட ஷாலை போட்டு.
இதுதான் என்னோட பிளான்.
நீ அந்த ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வராது. ஆ கை சீக்கிரம் டக்குன்னு சுளுக்கு வேற பிடிச்சிச்சு, வலிக்குதுடா.
நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இப்படி இப்படி இது வர.
வித்தியாசமாக இருக்கே.
ஓகே, கேக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ம் இது ஃபுல்லாகவே நம்ம சுட்டி பாயோட செலப்ரேஷன்.
இது தூக்குங்க, யாராவது தூக்குங்க. நான் கீழே போட்டேன்.
அவர் தான் அப்படியே சர்ப்ரைஸ் எங்கள் அப்பா கொடுக்கணும் கொடுக்கணுன்ட்டு.
யாராவது தூக்குங்க.
ஆ இந்த ஓகே ஓகே சூப்பராக இருக்குண்ணே. ஓகேவா? இப்போ அப்பாவை எப்படி கூப்பிட்டு வர போகிற?
நான்
இரு, கேண்டீன் ஏற்றியாச்சு, மெதுவாக கூட்
கூப்பிட்டு வரேன்.
ஆ கூட்டு வா. என்னம்மா சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு அவனே ஒரு ஒரு ஒன்று ஒன்றா பேசிக்கிட்டு போகிறான்.
டேடி அப்பாக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இரு, வெயிட் பண்ணு. ஆ எடு டக்குன்னு. என்ன கொடூரெல்லாம் பண்ணுறாங்கப்பா.
எப்படா போறது கண்ணு?
எப்படி பண்ணி வச்சிருக்கான் பாருங்க. எப்படி இருக்கு உங்களுக்கு? ஏ ஹாப்பி பர்த்டே டு you பாடுங்க. Birthday to you, happy birthday to அப்பா சொல்லுங்க. மாமா ஏ கட் பண்ணுடா வாடா.
அவர் பத்தி
சரி இப்பயாவது பாடுவியா மாட்டியா?
Happy birthday to you.
Happy birthday to you, happy birthday to
Happy birthday to you அப்பா.
ம்.
நூற்றி இருபது ரூபா. அம்மா, ஏதோ டைஸ் கலர் வர மாதிரி ஆயிடுச்சு. நான் தான் பக்கம் அடிச்சுன்னா அக்கா புக்கு எல்லாம் ஆயிருக்கான்.
அதனால வந்து இப்படி அடிச்சிட்டேன்.
இவனா பண்ணி விட்டுட்டாரு ஃப்ளைட்.
ஜோக்கர் மாதிரி வச்சு விட்டோம். ஏய்
ம்.
க்ரீம். ஐயோ,
நான் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஊட்டணும். Happy birthday to you.
பேப்பரில் அவ்வளோ அழகாக வச்சு
ஒரு பூ டிசைன் வேற.
எத்தனை?
ஊட்டி விடுங்க.
டபுள் வேற இருக்குடா. ம், அடுத்து தாத்தா அடுத்தது.
வந்து எடு.
இவன் எடுத்தானே திருப்பிமா.
ஆமா.
கட் பண்ணி தாத்தாங்க தெரியாம.
அப்பா கொடுங்க.
ம்.
ம்.
பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
மறக்காம உங்க ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.
பண்ணுங்க. ஓகே, பாய்.
ஓகே, பாய் பாய்.
அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் பாய், குட் பாய்.
பாய் சொல்லுங்க.
பாய்.